அதாவது வாழ்க்கைங்கிறது எப்படின்னா, நம்ம விருப்பம் இல்லைனாலும் விருப்பம் இருக்கோ இல்லையோ, இது சரின்னு தெரிஞ்சால் நம்ம அதை செய்யணும். சரியாக சரியாக இருந்துச்சுனாலே அது நமக்கு எப்போதும் செய்கிறதுக்கு பிடிக்கும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இப்போ படிக்கிறது வந்து பள்ளிக்கூடம் போகிறது சரி அப்படின்னா அது எப்போதும் டெய்லி உனக்கு அது விருப்பமாகவே இருக்கும். எனக்கு விருப்பப்பட்டால் தான் படிப்பேன் நான் அப்படின்னு அப்படிலாம் படித்தா படிக்கவே முடியாது. ஏன்னா படிப்புங்கிறது சரின்னு ஆகிப்போச்சு. படித்தா முன்னேறலாம், படித்தா வாழ்க்கையில் நல்லா இருக்கலாம், அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னா, அப்போ நீ அதை இப்போ விருப்ப உனக்கு தினசரி விருப்பம் இருந்தால் தான் நான் படிப்பேன் அப்படின்லாம் படிக்கக்கூடாது. அப்போ நீ அதை படித்து தான் ஆகணும். அப்படிங்கிற பிடிக்கலனாலும் நீ பள்ளிக்கூடம் போய் தான் ஆகணும். உனக்கு இந்த பாடம் பிடிக்கும், எனக்கு அந்த பாடம் பிடிக்கும் அப்படின்லாம் இல்லாமல் அதை படித்து தான் ஆகணும். பிடிச்சதோ பிடிக்கலையோ நீ படித்து தான் ஆகணும். அதை அதற்காக நீ இன்னும் த தகுதியை தயார் பண்ணிக்கணும். அந்த மாதிரி தான் வந்து வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் அப்படி தான். நிறைய விஷயங்கள் நம்ம அதிகாலையில் எழும்பணும்னு சொல்கிறோம், அது சரின்னு சொல்கிறோம். எனக்கு அதிகாலையில் எழும்புறது பிடிக்கும் அப்படிங்கிறது வந்து நீ பழகுனதுக்கப்புறம் தான் அது மாறும். எது சரியான விஷயமோ அதை செய்வதற்கு எனக்கு எப்போதுமே பிடிக்கும் அப்படிங்கிறது வந்து அந்த மாதிரி நம்ம பழகணும். பழகு பழகுனா மட்டும்தான் அது. அப்படிலாம் இல்லாமல் நான் விருப்பப்பட்டால் தான் சரின்னு எனக்கு தெரியும்பா, ஆனால் நான் விருப்பப்பட்டால் தான் பண்ணுவேன். உடற்பயிற்சி சரின்னு எனக்கு தெரியும், உடற்பயிற்சி செய்வதே சரி என்று எனக்கு தெரியும், ஆனால் நான் விரும்பினால் தான் செய்வேன் அப்படின்னா உன்னால் பண்ண முடியாது, சரியான விஷயத்த பண்ண முடியாது. அதுபோல் தான் என் எல்லா நல்ல விஷயமுமே வந்து சரியான விஷயமே வந்து நான் விரும்பினா தான் பண்ணுவேன், ஒரு கடமையாக செய்யணும். அதுதான் கடமைன்னா என்னது? சரியான சரின்னு நாம் ஒத்துக்கிட்ட ஒரு விஷயத்த, சரின்னு நாம் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயத்த நாம் வந்து நமக்கு பிடிக்கலனாலும் அதை செய்யணும். நமக்கு அப்போ அப்போ வந்து மனசு விருப்பம் இருந்தாலும் நம்ம அதை செஞ்சு தான் ஆகணும். அதுதான் கடமை. சரின்னு ஒத்துக்கிட்டாச்சு. உடற்பயிற்சி செய்வது, விளையாடுவது கூட நான் விருப்பம் இருந்தால் தான், அது ஒன்றும் அது ஒன்றும் உங்களை இழுக்காது. விருப்பம் இருந்தால் தான் நான் விளையாடுவேன். விளையாடுறது சரின்னு தெரிஞ்சாச்சுலப்பா, விளையாண்டா உடம்புக்கு நல்ல, அப்போ நீ அதை கடமையாக செஞ்சு தான் ஆகணும். உனக்கு இன்றைக்கி விருப்பம் இல்லை, நான் விருப்ப டெய்லி விளையாண்டாகணும், அது ஒரு கடமை. தினமும் விளையாண்டா விளையாட வேண்டும், அது ஒரு கடமை. அப்படின்னா டெய்லி ஒரு அரை மணி நேரம் விளையாடணும், அல்ல ஒரு மணி நேரம் விளையாடணும். அது பிடிக்கலனாலும் நீ விளையாடணும், ஒரு கடமையாக செய்யணும். எல்லா விஷயத்தையும் நம்ம ஒரு கடமையாக செய்யணும். இதுதான் வந்து வாழ்க்கையோட எல்லா விஷயத்துலையுமே வருது. இல்லை நான் அது எப்போ விருப்பப்பட்டால் தான் இருப்பேன், விருப்பப்பட்ட மாதிரி நான் வாழணுங்கிறது அந்த ஆசைக்கு மதிப்பே இல்லை. அதான் விடுமுறை. அந்த கடமைகளிலிருந்து உனக்கு விடுதலை கிடைக்கிற அந்த முறை தான் விடுமுறை. ஞாயிற்றுக்கிழமை நீ எப்போ எப்படி வேணாலும் இரு. சனி ஞாயிறு வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் நீ எப்படி வேணாலும் இரு. உனக்கு விருப்பப்பட்ட வேலைகளை செய், விருப்பப்பட்டால் செய், விருப்பம் இல்லைன்னா அதை செய்யாத. நல்லதாக இருந்தால் கூட சரியாக இருந்தால் கூட விருப்பம் இல்லைன்னா அதை செய்யாத. அதனால் வந்து மற்ற ஐந்து நாட்களும் விருப்பம் இருக்கோ விருப்பம் இல்லையோ, சரின்னு தெரிஞ்சிச்சா இதை செய்வது சரி என்று தெரிந்தால் அதை செய்ய வேண்டும். அதுதான் கடமை. கடமையாக வாழணும், கடுமையாக கடமையாக நினச்சி செய்யணும்.
அதனால் வந்து இதுதான் எல்லா உயிரினங்களுக்கும், இது ஒன்றும் மனுஷங்களுக்கு மட்டும் கிடையாது. இப்போது ஒரு கோழி வந்து அடகாக்குது, முட்டைகளை அடகாக்குது, பத்து நாளாக அதிலே தான் உட்காருது, பத்து பதினஞ்சு நாளாக அதில் உட்காருது. சாப்பிடாம கொள்ளாமல் உணவு உண்ணாமல் அந்த அந்த முட்டை மேலேயே உட்காருது. அப்போ ஏன் விருப்ப விருப்பப்பட்டாலும் படலைன்னா எனக்கு விருப்பம் இருக்குது, விருப்பம் இருந்தால் தான் உட்காருவேன் அப்படின்னா அது குஞ்சை பொறுக்க பொறிக்க வைக்க முடியுமா? விருப்பம் இருக்கோ இல்லையோ அது கடமை, கடமையாக அது அந்த வேலையை செய்கிறது. அதனால தான் அதுபோல தான் எல்லா உயிரினங்களுக்கும், அது எறும்புக்கா எறும்புக்காக இருந்தாலும் ஆடாக இருந்தாலும் சரி மாடாக இருந்தாலும் சரி, கடமையாக ஒரு ஒரு மாடு கன்றுக்குட்டியை போடுது, அந்த கன்றுக்குட்டிக்கு பால் கொடுத்தாகணும், நான் விருப்பம் இருந்தால் தான் கொடுப்பேன் அப்படின்லாம் சொல்ல முடியாதுல்ல. அது மாதிரி நான் விருப்பம் இருந்தால் தான் அதை பெற்றுக்க முடியுமா? அது பெற்று அது எல்லாமே தனியாக தானாக நடக்குது. இப்போ அந்த குழ ஒரு கன்றுக்குட்டியை ஒரு மாடு ஈன்றுவது கூட நான் விருப்பம் இருந்தால் தான் பெறுவேன்னு சொல்ல முடியுமா? அது ஒன்றை மீறி நடக்குது, ஒன்றை மீறி ஒரு நிகழ்வு இங்கே நடக்குது. அதுபோல் தான் நாம் எந்த விஷயத்தையும் நான் விருப்பம் இருந்தால் தான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, அது வந்து அது வந்து எப்படின்னா விடுமுறை சனி ஞாயிறு தான் அது உனக்கு பொருந்தும். சனி ஞாயிறு வந்து நீ வந்து என்ன காலையில் எவ்வளோ எவ்வளோ வேணாலும் நேரம் கழித்து எந்திக்கலாம், அப்புறம் வந்து எப்போ வேணாலும் சாப்பிட்லாம், உடற்பயிற்சி பண்ணாலும் பண்ணாத, பண்ணு இல்லைனா பண்ணாத, உன் விருப்பம், என்ன வேணாலும் பண்ணு, இப்போ மதியம் எப்படி வேணாலும் இரு, விருப்பம். அப்போ ஒரு சனி ஞாயிறு வாழ்க்கையை பற்றி ஓ விருப்பம் விருப்பம் இருந்தால் தான் நம்ம பண்ணணும், விருப்பம் இல்லைன்னா பண்ணக்கூடாது அப்படிங்கிற இந்த சனி ஞாயிறு வாழ்க்கை இதுவே நாள் வாரம் முழுவதும் வாழ்ந்தால் வாழ்க்கை என்னவா மாறும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். வாழ்க்கை சரியாக இருக்காது, எல்லாம் கடமையாக செய்யணும், ஒரு கடமையாக நினச்சி செஞ்சாதான் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் அது இந்த மாதிரியும் வாழ முடியும். ஒரு சனி ஞாயிறு விடுமுறை என்பதும் நமக்கு தேவை. விருப்பம் விருப்பப்பட்ட மாதிரி நீ ஏனா தானான்னு உனக்கு விருப்பம் இருந்தால் செய்யப்பா. ஆனால் அப்படி ஒரு வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும்? அப்படி ஒரு வாழ்க்கை வாரம் முழுதும் இருந்தால் என்னவா இருக்கும்? அந்த வாழ்க்கை நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா? அதையும் நீ தெரிஞ்சுக்கோ, எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கோ. அதனால் எல்லாத்தையுமே நீ தெரிஞ்சு விடுமுறை விருப்பப்பட்ட மாதிரியான ஒரு வாழ்க்கைக்கு கூட வாரத்தில் ரெண்டு நாள் ஒதுக்கிருங்க, அதான் விடுமுறை. விருப்பப்பட்ட மாதிரி நீ நீ பிடிச்சதை மட்டுமே செய். உன் மனசு இருந்தால் மட்டும், நல்லதாக இருந்தாலும் உனக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே செய். அதுதான் அந்த சனி நேர். நல்லதாக இருந்தால் கூட அதிகாலையில் எழுந்துக்கணுங்கிற கட்டாயம் விடுமுறை தினங்களில் கிடையாது. விடுமுறை தினங்களில் நீங்கள் அதிகாலையில் எழுந்திருக்காதீங்க, லேட்டாக கூட எழுந்துருங்க. வழக்கமாக இருக்கிற மாதிரி இருக்காதீங்க. விடுமுறை தினம்னா வழக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, வித்தியாசமாக இருக்கணும். அது விடுமுறை தினமாக தெரிய வேண்டும். இது விடுமுறை, ஏனா தானு எங்கே வேணாலும் போ போயிட்டு என்ன வேணாலும் பண்ணிவிட்டு அந்த மாதிரி இருக்கணும். ஆனால் இந்த ஐந்து நாள் வரும்போது கடமையாக வாழ வேண்டும். பிடித்தாலும் பிடிக்கவில்லை என்றாலும் நீ எதை சரி என்று ஏற்றுக்கொண்டாயோ அதை செய்ய வேண்டும். இதுதான் வாரத்தின் ஐந்து நாட்கள் நாம் செய்ய கடமையாக வாழ வேண்டும். கடமைக்கும் விருப்பப்பட்டால் தான் நான் செய்வேன் அப்படிங்கிறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை தான் நான் இதில் சொல்கிறேன். அதனால் அந்த மாதிரி தான் நம்ம தினசரி வாழ்க்கையை நம்ம திட்டமிடும்போது நம்ம ஒரு லட்சியம் நமக்கு இருக்கும். அப்போ அந்த லட்சியத்தை நம்ம திட்டமிட்டு போகும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நிறைய விஷயங்களை நம்ம வந்து ஒரு கடமையாக நினச்சி செய்யணும். அதாவது பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அதை செஞ்சே ஆகணும். உடற்பயிற்சியாக உடற்பயிற்சி செய்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் அது ஒரு கடமையாக செய்யணும். அதுபோல் எல்லா விஷயமும் அப்படி, தொழிலும் சரி, நம்ம தொழில், படிப்பு எல்லாமே அப்படி தான். அது சரின்னு நம்ம அது ப அது பண்ணால் நமக்கு நல்லது நடக்க போகுது, சரின்னு ஏற்றுக்கிட்டோம்ல, அப்போ அது பிடிக்குதோ பிடிக்கலையோ, அந்த நேரத்தில் உனக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, உன் மனசில் மூடு இல்லை, எனக்கு சரியில்லை அப்படின்னு எதையும் அவாய்ட் பண்ணக்கூடாது. மூடை பற்றி கவலையப்படக்கூடாது. கடமைன்னு வந்துட்டால் அந்த வாரத்தின் ஐந்து நாட்கள் கடமை என்று வைந்து விட்டால் மூடு இருக்கோ இல்லையோ மூடெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது, செய்ய ஆரம்பிச்சிடணும். செய்வதற்கு என்னெல்லாம் பண்ணணும், ஒரு வேலையை செய்வதற்கு மூடெல்லாம் எதிர்பார்க்காம, எனக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படிங்கிறதெல்லாம் பார்க்காம க சரின்னு தெரிஞ்சிச்சா அதை செய்யணும். அப்படின்னா அதற்கு என்ன பண்ணணும்? அதற்கு தான் உடற்பயிற்சி பண்ணணும். உடற்பயிற்சி கூட நீ அதை கடமையாக செய்யணும். பிடிக்குதோ பிடிக்கலையோ அதை செஞ்சுட்டா போதும். நீ ஒரு நாள் உடற்பயிற்சி பண்ணிட்டா, நீ நடைப்பயிற்சி உடற்பயிற்சியெல்லாம் பண்ணிட்டா அன்றைய தினம் எல்லா வேலையும் ஒழுங்காக நடக்கும், எல்லா கடமைகளும் ஒழுங்காக நடக்கும். நீ போராட வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு பிடிக்கல இந்த சோம்பேறித்தனங்கிறது வரவே வராது. உடற்பயிற்சி உடற்பயிற்சிக்கு என்ன காரணம்? உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். கண்ட கண்ட உணவுகளையும் சாப்பிட்றவங்களால உடற்பயிற்சி செய்யவே முடியாது. சும்மா பரோட்டா கிரோட்டான்னு சாப்பிட்றவங்க, சோறு அப்படி இப்படின்னு சாப்பிட்றவங்களால உடற்பயிற்சி நடக்கிறதுக்கே அவங்களால முடியாது. ஏன் மனிதர்கள் உடல் உழைக்கிறதுக்கே தயங்குறாங்க? இன்றைக்கி உடல் உழைக்கவே முடியல. காரணம் இந்த அரிசி உணவு. இந்த உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக தேவை. அப்போது கடமையை செய்வதற்கு, கடமையாக எல்லாவற்றையும் செய்வதற்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ சரின்னு தெரிஞ்சிச்சுல்ல, அப்போ அதை செய்கிறதுக்கு நமக்கு வந்து ஒரு சோம்பேறித்தனம் தடையாக இருக்குது. அந்த சோம்பேறித்தனத்தை எப்படி வெல்வது? உடற்பயிற்சி பண்ணணும். சரி, உடற்பயிற்சி பண்ணிட்டா எல்லாத்தையும் செஞ்சிடலாமா? உடற்பயிற்சி பண்ணுறதுக்கும் நம்ம என்ன பண்ணணும்? உணவில் கட்டுப்பாடு. கண்ட உணவு, அரிசி உணவுகள்லாம் நிறைய சாப்பிட்டிங்கன்னா, சாப்பிட்டு அரிசி உணவுலாம் குறைவாக சாப்பிட்டாலும் சரி, உனக்கு உடற்பயிற்சி பண்ணுற சோம்பேறித்தனம் வரும். உடற்பயிற்சி பண்ணுறதுக்கு மனசே வராது, அந்த சோம்பேறித்தனம் வரும். நடைப்பயிற்சி, விளையாடுறதுக்கு, உடல் உழைக்கிறதுக்கே மனசு வராது. அரிசி, கோதுமை, மாமிசம் இந்த மாதிரியான உணவுகளெல்லாம் சாப்பிட்டாக்கா, மாமிசம் கூட பரவாயில்ல, அந்த மாமிசத்தை விட மோசமான உணவு அரிசி, கோதுமை. இதெல்லாம் சாப்பிட்டா அவங்களால இந்த கடமைகளை செய்கிறதுக்கு சோம்பேறித்தனம் ஏற்படும். அதனால் நம்ம கடமைகளை சரியோ தப்பு, விருப்பம் இருக்கோ இல்லையோ அதை செய்யணுமா, கடமையாக நினச்சி செய்யணுமா, அதில் எந்த வித தடையும் இருக்கக்கூடாது, நான் பாட்டு செஞ்சுக்கிட்டே போகணும், தயக்கமே இருக்கக்கூடாது. அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? உணவில் கட்டுப்பாடு. நல்ல உணவுகளை சாப்பிட வேண்டும், குப்பை உணவுகளை சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்பு நீங்கள் சொன்ன மாதிரி கேட்காது. நீங்கள் அப்போ கடமைகளை விருப்பம் இருக்கோ இல்லையோ, அது கடமைன்னு நினச்சி நீங்கள் எதையும் செய்ய முடியாது. சோம்பேறித்தனம் தான் வரும். அதனால் கடமை இந்த மாதிரி தான் நிறைய நம்ம லட்சியங்கிறது வந்து லட்சியத்தை நோக்கி நம்ம போகிறோன்னு வச்சுக்கோங்க. படிக்கணும், இப்போ நீங்கள் ஒரு படிக்கணும், நான் சாதிக்கணும், அல்லது நான் பெரிய படிப்பு படிக்கணும், நல்லா ப்ளஸ் டூவில் நல்ல மார்க் வாங்கணும், டென்த்தில் நல்ல மார்க், அல்லது காலேஜில் போய்ட்டு எனக்கு எக்ஸாம் வருது, அப்போது உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அந்த சப்ஜெக்ட் உனக்கு பிடிக்குதோ இல்லையோ அதை படித்தா அதில் கொஸ்டின் வந்தால் மார்க் வரும். அப்போ அந்த சப்ஜெக்ட் உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அதை நீ படித்தாகணும், கடமை.
ஏன்னா அது சரின்னு தெரிஞ்சு, ஓகே படிக்கிறது சரி, எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி நீ விட்டேன்னா விடக்கூடாது. அந்த மாதிரி அந்த மாதிரி இதுதான் கடமை என்பது. சரின்னு தெரிஞ்சிச்சுல, நல்லதாக இருந்துச்சுன்னா அதை நீ செஞ்சு தான் ஆகணும்.